ஊடக படுகொலைகளுக்கு ஊடக படுகொலைகளுக்கு ஊடக படுகொலைகளுக்கு ஊடக படுகொலைகளுக்கு மிரட்டாதே, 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 அச்சுறுத்தாதே, அச்சுறுத்தாதே,
நீதி வேண்டும். நீதி வேண்டும். நீதி வேண்டும். நீதி வேண்டும். ஆசிரியர்களை ஊடகங்களை அச்சுறுத்தாதே.
நசுக்காதே, நசுக்காதே,
நசுக்காதே,
நசுக்காதே, நசுக்காதே,
ஊடகங்களை நசுக்காதே.
அரச இயந்திரமே
ஊடகவியலாளர்களை அச்சுறுத்தாதே.
சர்வதேச ஊடக சுதந்திர தினத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணத்தில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. யாழ் ஊடக அமையத்தின் முன்பாக இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை மாலை மூன்று மணியளவில் யாழ் ஊடக அமையத்தின் ஏற்பாட்டில் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஊடகவியலாளர்கள் போராட்டத்தில் கலந்து கொண்டு படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி கோரி கோஷங்களை எழுப்பினர். அத்துடன் ஊடக நிறுவனங்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் சம்பவங்கள் தொடர்பிலும் விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் எனவும் கோரினர். அதிகாரிகள் அரச பலங்களை பிரயோகித்து ஊடகவியலாளர்களை நெருக்கடிக்கு உள்ளாக்கி அச்சுறுத்துவது உள்ளிட்ட செயற்பாடுகளை உடன் நிறுத்த வேண்டும் எனவும் ஊடக சுதந்திரம் பாதுகாக்கப்பட வேண்டும் எனவும் போராட்டத்தில் ஈடுபட்ட ஊடகவியலாளர்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர்.
Media freedom. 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 Media freedom.
அடக்காதே, அடக்காதே,
ஊடகங்களை அடக்காதே.
அச்சுறுத்தாதே, அச்சுறுத்தாதே,
ஊடகங்களை அச்சுறுத்தாதே.
அச்சுறுத்தாதே, அச்சுறுத்தாதே,
நிறுத்து, அடக்குமுறையை நிறுத்து.
நிறுத்து, வேண்டும், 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 சுதந்திரம் ஊடக சுதந்திரம் ஊடக சுதந்திரம் ஊடக
நீதி வேண்டும். நமக்கு வேண்டும். எங்களுக்கு வேண்டும். எங்களுக்கு வேண்டும். அடக்காதே, அடக்காதே, ஊடகங்களை அடக்காதே.
அடக்காதே, அடக்காதே,
ஊடகங்களை அடக்காதே.
அடக்காதே, அடக்காதே,
ஊடகங்களை அடக்காதே. நீதி வேண்டும்.
வேண்டும், வேண்டும், ஊடக சுதந்திரம் ஊடக சுதந்திரம் ஊடக சுதந்திரம் ஊடக சுதந்திரம் We want
நீதி வேண்டும். நமக்கு வேண்டும். நமக்கு வேண்டும். நமக்கு வேண்டும். நமக்கு வேண்டும். Media freedom.
We want.
ஊடகங்களை அடக்காதே.
அரச இயந்திரமே
ஊடகங்களை அடக்காதே.
வேண்டும், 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 வேண்டும்,
நீதி வேண்டும். நீதி வேண்டும். நீதி நசுக்காதே,
ஊடகங்களை நசுக்காதே.
நசுக்காதே, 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 நசுக்காதே,
ஊடகங்களை ஊடகங்களை நசுக்காதே.
அடக்காதே, அடக்காதே,
ஊடகங்களை அடக்காதே.
அடக்காதே, அடக்காதே,
ஊடகங்களை அடக்காதே.
அடக்காதே, அடக்காதே,
ஊடகங்களை அடக்காதே.
அடக்காதே, அடக்காதே,
ஊடகங்களை அடக்காதே.
அரச இயந்திரமே,
ஊடகவியலாளர்களை அச்சுறுத்தாதே.
அரச இயந்திரமே,
ஊடகவியலாளர்களை அச்சுறுத்தாதே.
அரச இயந்திரமே, மிரட்டாதே, மிரட்டாதே,
ஊடக ஆசிரியர்களை மிரட்டாதே.
அச்சுறுத்தாதே, அச்சுறுத்தாதே,
ஊடகங்களை அச்சுறுத்தாதே.
அச்சுறுத்தாதே, அச்சுறுத்தாதே,
ஊடகங்களை அச்சுறுத்தாதே.
அரச இயந்திரமே,
ஊடகங்களை அச்சுறுத்தாதே.
அரச இயந்திரமே,
ஊடகங்களை அடக்காதே.
அரச
ஊடக படுகொலைகளுக்கு ஊடக படுகொலைகளுக்கு ஊடக படுகொலைகளுக்கு ஊடக படுகொலைகளுக்கு அடக்காதே, அடக்காதே,
நீதி வேண்டும். நீதி வேண்டும். நீதி வேண்டும். நீதி வேண்டும். ஊடகங்களை அடக்காதே.
அடக்காதே, அடக்காதே.
நசுக்காதே, நசுக்காதே,
ஊடகங்களை நசுக்காதே.
நசுக்காதே, நசுக்காதே,
ஊடகங்களை நசுக்காதே.
நசுக்காதே, நசுக்காதே,
ஊடகவியலாளர்களை நசுக்காதே.
நசுக்காதே, நசுக்காதே,
ஊடகவியலாளர்களை நசுக்காதே.
அரச இயந்திரமே,
ஊடகவியலாளர்களை நசுக்காதே.
அரச இயந்திரமே,
ஊடகவியலாளர்களை நசுக்காதே.
அரச இயந்திரமே,
ஊடகவியலாளர்களை நசுக்காதே.
அரச இயந்திரமே, நசுக்காதே, நசுக்காதே,
ஊடகவியலாளர்களை நசுக்காதே. ஊடகவியலாளர்களை நசுக்காதே.
நசுக்காதே, நசுக்காதே.
ஊடகவியலாளர்களை நசுக்காதே.